ஹாய், யாரெல்லாம் இருக்கீங்க? வாங்க வாங்க. சங்கத்தின் தலைவியாரே, எப்படி இருக்கீங்க? நலமா சாப்பிட்டீங்களா? வணக்கம். ஹாப்பி பர்த்டே திவ்யாம்மா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் திவ்யா குட்டி. நானும் சொல்லிட்டேன்ப்பா என் பங்குக்கு. இன்னும் 12 ஆயிடுச்சாம்மா? எம்மா, 2 நிமிஷம் இருக்குமா? திவ்யா குட்டியவே காணோமே. நல்ல வேளை சட்டக்குன்னு எந்திரிச்சேன் பார்க்கலாம், தூங்கிக்கிட்டு இருந்தா. ஐயையோ போச்சே, 12 ஆயிருக்குமோ அப்படின்ட்டு பார்க்கேன். கரெக்டாக 5 நிமிஷம் இருக்குது. அந்தால சட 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 சடன்னு ரீசார்ஜ் பண்ணிட்டு செட்டிங்ஸ் பண்ணிட்டு அந்தால ஒட்டியாரேன் விழுந்து அடிச்சு. நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? அசால்ட் மீனவன் ஹாப்பி பர்த்டே திவ்யா அப்படிங்கிறாங்க. ஓகே, வாங்க வாங்க அசால்ட் மீனவன் welcome. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் திவ்யா அம்மா. இன்று போல் என்றும் சீரும் சிறப்புமாக வாழ வாழ்த்துகிறோம். சாப்பிட்டேன் அக்கா. என்ன சாப்பிட்டாச்சி? என்ன சாப்பாடு? ஹாய் அக்கா, இனி இரவு வணக்கம். உங்களை பார்க்க தான் ஓடோடி வந்தேன். வாங்க வாங்க, welcome. சாப்பிட்டாச்சா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? பர்த்டே கேர்ளை காணோமே. போகலை மீன் பிடிக்க, ஏன் போகலை? திவ்யா இருக்கியா? கரெக்டாக இப்போ தான் மணி 12. இணைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் திவ்யா. Happy birthday to you. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். பாரு, இரவு வணக்கம் சொல்கிற பாரு, டைமு பாரு. அப்படியே சைடில் வேறு ஆட்டா பறக்குது. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் திவ்யாம்மா அப்படின்னு பூ கொடுக்குறான். ஐயோ, தூங்கி இருப்பாங்களா? நிச்சயமாக வருவா, தூங்கி இருக்க மாட்டா. அன்பு ஹாய். அன்பு எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? அக்கா ஒரு ஆளுக்கு பர்த்டே. ஆ தெரியும் தம்பி, தெரியும் தெரியும். வாங்க வாங்க சண்டியரே வாங்க. நான் விஷ் பண்ணேன்னு சொல்லிடுங்க. ஓகே, நீ எங்கே போகிற? பாசமலரே வணக்கம். ஹாய், how are you? நான் நல்லா இருக்கேன் அன்பு, நீங்கள் எப்படி இருக்கீங்க? எனக்கு அவங்களுக்கு தூக்கம் வராதா அப்படிங்கிறீங்க? ஒருவேளை தூங்கியிருப்பாங்களோ? அக்கா உங்கள் ஃபேஸை காட்டுங்க. உடம்பு சரியில்லையா? கும்ப கோணம். ஓ கும்பகோணமா, சூப்பர். அன்பு என்ன ஒர்க் பண்ணுறீங்க? இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் திவ்யாம்மா. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் திவ்யா தங்கச்சிமா. வந்துட்டாயா திவ்யா? இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் செல்லக்குட்டி பட்டுக்குட்டி. வேறு உங்கள் அண்ணனே எழுந்திரிச்சு வந்துட்டாரம்மா. உடம்பு சரியில்லாத மனுஷன் தங்கச்சிக்கு வாழ்த்து சொல்லணும். எல்லாரும் நைட்டு 12 மணிக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருப்பாங்க, நாம் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு பாசம் அந்த மனுஷனுக்கு. ஹாய் சிஸ்டர், வாமா திவ்யா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் நீடூழி வாழ வேண்டும் என நமது சங்கத்தின் சார்பாக வாழ்த்துகிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம். வணக்கம் பாசமலரே அப்படிங்கிறாங்க Bharathi sister. Mummy thank you. Divya happy birthday. Maai Selvam brother எப்படி திவ்யா வருவா வருவான்னு நாங்களாம் சொன்னோமா? உங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. Assault bro thank you. தினேஷா என்ன அதிசயம்? ஆமாம் பாவம்ப்பா, உடம்பு சரியில்லாத மனுஷன். Thank you thank you sister. Tiles ஒர்க்கா? Okay super super. Marriage ஆகிடுச்சா? பசங்க இருக்காங்களா? உங்கள் வாய்ஸு தென்ஸ் மாதிரி இருக்கு. எது தேன் செட்டா? ஐயோ பக்கோடாவா? இல்லைங்க, ரெண்டு பேரும் சண்டை. எப்படி விஷ் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்கள் கரெக்டாக லைவ் போட்டீங்க. அப்படியா? ஓகே திவ்யாம்மா, சண்டியர் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறார் சண்டியர். அப்புறம் என் தம்பி பிரகாஷ்ராஜி இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல சொன்னாங்க. ஓகேவா? எல்லாரோடைய விஷஸையும் வாங்கிக்கோங்க. கேக்கு எங்கப்பா? கேக்கு செல்லு வழியாக கொடுக்க முடியாதேப்பா. லைக்கு தான் போடவே இல்லைன்னு நினைக்கிறேன். லைக்கை போடுங்க. 12 மணிக்கு ஒரு லைக்கு கிடையாதாப்பா? இதெல்லாம் நியாயமே கிடையாது. யாருமே லைக் போட மாட்டீங்க. திவ்யாமா அப்படிங்கிறாங்க mummy. Thank you Arul, thank you Dinesh bro. Bharathi அக்கா என் தங்கச்சியின் பாசம். பாரதி அக்கா ஏன் தங்கச்சி பாசம். ஆ பிரகாஷ் அண்ணா சாரி. ஓகே அக்கா, லைவ்ல இருக்கிற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் பாய், குட் நைட். அடுத்த லைவ்ல சந்திப்போம். உனக்கு எவ்வளோ சேட்டை இருக்குது. மம்மி இருக்கேன். அடேங்கப்பா தினேஷா, உங்களுக்கு இன்னைக்கு பர்த்டேவா அக்கா? இல்லை, நம்ம லைவில் இருக்கிற ரெகுலராக வர்றதில் ஒரு பிள்ளைக்கு இன்றைக்கி பர்த்டே. நாம் வந்து நம்ம லைவில் யாருக்கு பிறந்தநாள் வந்தாலும் ஞாபகம் இருந்துச்சுன்னா அவங்க கரெக்டாக சொல்லிட்டாங்கன்னா முந்தின நாள் நைட்டு 12 மணிக்கு லைவ் போட்டு விஷ் பண்ணுவோம். ஓகே அன்பு, good morning to all dear. ஐயோ, அங்கே போடுறதா நினச்சி இங்கே போடுறாரே. ஹாப்பி பர்த்டே அக்கா. Thank you தம்பி. நானா பிறந்த நாளே கொண்டாட மாட்டேனே. அக்கா இவ்வளோ நேரம் இருப்பீங்க புரியலையே. போனால் அடி பிச்சிருவேன். நான் தான் போட்டேன் like. Thank you thank you. Like பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கா? ஓகே திவ்யா குட்டி. கிடையாது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. யாருக்காவது புரியுதா? ஓகே அக்கா பாய். ஓகே சண்டியரே பாய். ஒரு ஆளுக்காக தான் நீ இந்த லைவுக்கு வர்றேன்னு காட்டிட்ட. ஓகேவா? சரி ஓகே, போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Ashok Kumar thank you thank you, like பண்ணிட்டீங்க, நன்றி நன்றி. பாய். ஓகே, இரவு வணக்கம் அசோக்குமார். வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா பிரதர்? சரி, அப்போ நான் ஏன் லைக்கை எடுத்துகிட்டு போகிறேன். ஆ எடுத்துகிட்டு போவேன். சாரி அக்கா, தங்கச்சி மேலே இருக்கிற பாசத்தில் லைக் போடாமல் மறந்துட்டேன். ஓஹோ, மறுபடியும் வந்து லைக் பண்ணிட்டேன். Third like. Thank you thank you தம்பி. சரி, அவ்வளோதானே, லைவை முடிச்சுக்கிடுவோமா? வேண்டாம்னா ஓடட்டும், வேணும்னா முடிச்சுக்கிடுவோம். இல்லை எல்லோரும் விஷ் பண்ணிட்டீங்களா? அப்புறம் வந்துட்டு நான் விஷ் பண்ணல, 4 பேர் விட்டு போச்சு, 2 பேர் விட்டு போச்சு அப்படி சொல்லக்கூடாது. இங்கே அண்ணா பாட்டி அப்படியா? ஓகே, உடம்பு பரவாயில்லையா தினேஷா? இன்னைக்கு ஹாய் அக்கா, my life my wife hi. என்ன முடிக்கிறீங்களா? தூக்கத்தில் நம்ம திவ்யா குட்டிக்காக முழிச்சி ஓடி வந்திருக்கேம்மா. எல்லோரும் விஷ் பண்ணியாச்சுன்னா நமக்கு இங்கே என்ன வேலை, போயிடுவோம். வந்த வேலை முடிந்து விட்டதா? பரவாயில்லக்கா. எஸ், ஸ்லீப்பிங் டைம். ஆமாம்.
சரி போங்க. அப்படியெல்லாம் நீங்கள் டென்ஷன் ஆனால் நாங்கள் எப்படி போகிறது? அதுவும் மூஞ்சியை வேற இப்படி வச்சுக்கிட்டு ஒரு பொம்மையை அனுப்புனா, ஒரு மனுஷன் இந்த ஒரு புருஷன் சொல்லுவான் நான் பொண்டாட்டிக்கிட்ட, வெளியில் போகும்போது ஒரு ஆம்பளைக்கிட்ட மூஞ்சியை இப்படி வச்சுக்கிட்டா நான் எப்படி நிம்மதியாக வெளியே போயிட்டு வருவேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி சரி போங்க போங்கப்பா போங்க அப்படின்ட்டு மூஞ்சி இப்படி வச்சா நான் எப்படி போகிறது? டார்லிங் அக்கா எனக்கும் பர்த்டே இப்போ லைவ் போடுவீங்க. அக்கா எனக்கும் பர்த்டே அப்போ லைவ் போடுவீங்க. கண்டிப்பாக ரெகுலராக வர்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஆப்ஷன் உண்டு. பாரதி அக்கா சண்டியரே வாங்க போவோம். சாப்பிட்டீங்களா? வந்து தம்பியே ஒரு வார்த்தை கூட கேட்கல அப்படிங்கிறான். எங்கள் அண்ணா நேம் தினேஷ். அவங்களுக்கு பர்த்டே அக்கா. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்கள். Happy birthday Dinesh brother. சொல்லிட்டேன் தம்பி. சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா சண்டியரே? சாப்பிட்டேன் அக்கா. தம்பியே என்னை எதுவும் கேட்கல அதானே? திவ்யா அம்மா இருக்கியா? ஒருவேளை இவ தூங்க போயிட்டாலோ? சரி ஓகே. பாரதி சிஸ்டர் நாளைக்கு பார்ப்போம். என்னால் என்னையவே கண்ட்ரோல் பண்ண முடியல, கண்ணை கட்டுது. சேஸ் தூங்கிட்டா இருந்தீங்க? ஆமாம்மா தூங்கிட்டு இருந்தேம்மா. 11:55க்கு எப்படி தான் இருந்துச்சுன்னு எனக்கே தெரில. என் பாரு, ஐயையோ டைம் ஆயிடுச்சான்ட்டு சர சரன்னு அந்த ரீசார்ஜ் பண்ணிவிட்டு உள்ளே போய் செட்டிங்ஸில் பண்ணிட்டு ஓடியாரேன். நான் தான் ஃபீலிங்கில் இருந்தேன்ல, எப்படி பேசுகிறது? இருக்கேன். சரி போவோம் வாங்க. ஓகே திவ்யா குட்டி நாளைக்கு பேசுவோமா, ரொம்ப டயர்டாக இருக்குமா, கோவமான்னு சொல்லு. நீ தான் சொல்லணும். இன்னைக்கு ஸ்பெஷல் டே உனக்கு தான். சரி வாங்க போகலாம். அவ்வளோ பேசலாம் சிஸ் என் மேலே அவ்வளோ பாசம். ஆமாம்மா எப்படி இருந்துச்சுன்னே எனக்கே தெரியல. மம்மி போகலாமா? சரி ஓகே ஓகே. நீங்கள் சரி நான் தூங்குறேன், என்னால் ரொம்ப முடியல. பாய் பாய் அக்கா. ஓகே ஓகே வாங்க வாங்க போகலாம். குட் நைட் அக்கா. Okay bye. Bharathi sister, அருள் தம்பி, பிரகாஷ் தம்பி, அசால்ட் மீனவன், சண்டியரே, பாரதி சிஸ்டர், திவ்யா அம்மா, அன்பு, வேறு யாரெல்லாம் இருக்கீங்க? My wife my life, Dinesh தம்பி, அசோக் குமார். அவ்வளோதான்ப்பா. Okay, bye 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 bye. Okay, present teacher. Okay okay, present teacher. ஓ, ப்ரெசன்ட் சொல்கிறியா? ஓகே ஓகே, நாளைக்கு கண்டிப்பாக நாளைக்கு ஒரு ரெண்டு லைவாவது போடலாம். முடிஞ்சால் போடுறேன். சரி, okay, bye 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 bye. Divya குட்டி, நாளைக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, சந்தோஷமாக இருக்கணும். பாய்.